Sindhu Bhairavi today episode. Sindhu பூஜை ரூமில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐஷு கிட்ட வந்து மக வராங்க. ஐஷு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. என்னம்மா விஷயன்றாங்க. இந்த பேப்பர், அதாவது இந்த டிவோர்ஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, இதை சிந்து கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு நீ கை சைன் வாங்கணும் அப்படின்றாங்க. அம்மா எப்படிம்மா இதை வாங்க முடியுன்றாங்க. அவள் உஷாராயிட்டாலுன்னு என்ன பண்ணுறது, அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குன்றாங்க. என்னம்மா ஐடியான்றாங்க. அதுக்கப்புறம் பிளானை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணு, கண்டிப்பாக அவள் சைன் போடுவான்றாங்க. சரி ஓகேமான்னு போகிறாங்க சிந்துன்றாங்க. வா இஷு, என்ன விஷயம்? இல்லை இந்த பேப்பரில் சைன் போடணுன்றாங்க. பேப்பரில் சைன் போடணுமா, இது என்ன பேப்பரு அப்படின்றாங்க. அதுவா ஆதார் கார்டில் உன்னுடைய பேரை வந்து சேர்க்கணும், புதுசாக வந்திருக்கு இல்லையா, பேரை சேர்க்கணும், அதாவது குடும்ப தலைவி அம்மா தானேன்றாங்க. ஆ ஆமாம் அப்படின்னு ஐஷு சொல்கிறாங்க. அப்போ குடும்ப தலைவன் டாக்டர்னா அப்போ குடும்ப தலைவி நான். இது கேட்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. ஆமாடி இருக்கும் இருக்கும் மனசில் நினைக்கிறாங்க. சரி கூட அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கே சைன் போடணுமோ ஒரு இடத்துல போடுவாங்க. அப்புறம் விளக்கு அமைஞ்சிரும். ஐயோ விளக்கு அமைஞ்சிருச்சு, விளக்கு அணியும் போது நம்ம இது மாதிரி எல்லாம் கையெழுத்து போடக்கூடாது, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு விளக்கு ரொம்ப நேரமாக ஏற்றுறாங்க. ஆனால் விளக்கு எரியறதில்ல. இது என்ன இந்த நேரம் பார்த்தா அந்த விளக்கும் எரியல அப்படின்னு சொல்லிட்டு மக ஐஸ்வர்யா டென்ஷனாக இருக்காங்க. அப்புறமா விளக்கு ஏற்றிடுறாங்க. அப்பா எப்படியும் அந்த பைரவி வரத்துக்குள்ளே இவ கையெழுத்து போட்டாலன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி மகா நினைக்கிறாங்க. ஆ இப்போ கூட ஐஷு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கையெழுத்தை போட்டுறாங்க. கையெழுத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அவ்வளோதானான்றாங்க. ஆ அவ்வளோதான் சிந்துன்றாங்க. சரி ஓகே சாமி முன்னாடி வச்சு கொடுத்துட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அம்மா டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டோம், சூப்பர் அடின்றாங்க. இது நடக்காதான்னு நினச்சி எப்படியோடி நல்லபடியாக இந்த காரியத்தை கச்சிதமாக முடிச்சிட்டேன்றாங்க. இப்போதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. அவ்வளோதான், இனி கவலையே பட வேண்டாம்னு உடனே வந்து ஸ்னேகாவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க ஆண்டி என்ன விஷயம்? ஸ்னேகா நம்ம இனி கவலையே பட வேண்டாமா, ஏன்னா டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டோம். ஆண்டி உண்மையாக சொல்கிறீங்க? உண்மையாக தாம்மா சொல்கிறேன், டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டு எப்படி போட்டா அவன்றாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. சரி அதை உடனே என்கிட்ட கொடுத்துருங்க, நான் கோர்ட்டில் சப்மிட்மெண்ட் பண்ணிடுறேன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. ஏ சிந்து, இனி சிவாவோட லைஃப்பை விட்டு நீ போய் தாண்டி ஆகணும்னு மகா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பைரவி இவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்போ அன்னபூரணி எல்லாருக்கிட்டையுமே வந்து இந்த மாதிரி சுமங்கலி பூஜை ஒன்று நடத்தலான்னு இருக்கும், உங்களுக்கு சம்மதமான்றாங்க. உடனே சிவா உனக்கு சம்மதன்றாங்க. சிந்துமே சம்மதம் சொல்கிறாங்க. பைரவி கேட்கும் போது ஆறுமுகம் சம்மதம் சொல்கிறாங்க. அதான் ஆறுமுகமே சம்மதம் சொல்லிட்டானே, சரி அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிடலான்றாங்க. அதுக்கப்புறமா பைரவி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னபூரணி புடவை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு. அதை எடுத்துகிட்டு போவாங்க. பில்லை பார்க்குறாங்க. மகா 60,000 எடுத்திருக்காங்களான்னு ஷாக் ஆகுறாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் எடுத்தது உனக்கு பொறாமையாக இருக்கான்னு சண்டை போட்டு போகிறாங்க. பைரவி ஃபீல் பண்ணவும் சிந்து என்னாச்சுனே என்னுடைய வாழ்க்கையே போச்சு, அந்த சிவா உன் கழுத்தில் தாலி கட்டுறதால என்னுடைய வாழ்க்கை தான் சேர்த்து கெட்டு போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சுமங்கலி பூஜைக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு சுமங்கலி பூஜையிலுமே கலந்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே சுமங்கலி பூஜையும் கண்டினியூ பண்ணுறாங்க. அக்கா என்ன காய்ச்சின்னு அவங்க தம்பி கேட்கவும் மகா ஃபீல் பண்ணவும் அவங்களுடைய தம்பி சூப்பர் பிளான் சொல்கிறாங்க. நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு ஆக்டிங் பண்ணிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.